Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வீட்டிலையே air freshner ரொம்ப சுலபமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு நாலு பொருள் மட்டும் எடுத்திருக்கேன். Napthalene balls, பச்சை கற்பூரம், fevicol, ஒரு comfort எடுத்திருக்கேன். இது நாலு பொருள் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், Napthalene balls வந்து ஒரு பத்து பால் எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். அதோட பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்திருந்தேன்ல, அதையும் பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு comfort ஃபோர் ருபீஸ் பேக்கெட் தான் இது. இதில் ஒரு கால்வாசி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்கிறேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது வந்து டென் ருபீஸு. இதில் வந்து ஒரு கால்வாசி நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா எடுத்து இதில் நாம் ரெடி பண்ணியிருக்க ஹேர் ஃப்ரெஷ்னரை நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரம் வெயிலில் வச்சா இது வந்து தனியாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம வெயிலில் வச்சுக்கலாம், நல்லா திக்காகிறதுக்காக. fevicol போட்டிருக்கிறதுனால சீக்கிரமாகவே வந்து அது நல்லா ஒட்டிரும். அடுத்தது கலர் பார்த்திங்கன்னா நான் க்ரீன் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன், க்ரீன் கலர். உங்களுக்கு எந்த கலர் தேவைப்படுதோ அந்த கலரில் சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்னதாக செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நம்ம கிச்சன், பாத்ரூம் அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் போயிட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஓடோனில் அந்த மாதிரி வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு செஞ்ச ஒயிட் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அதை மட்டும் நான் இந்த நெட்டில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நெட்டில் போட்டு கிச்சன், ஹால், அப்புறம் பாத்ரூம் இந்த மாதிரி எங்கே தேவைப்படுதோ அங்கே நம்ம மாட்டிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்குது. நம்ம கடையில் வாங்குறத விட இந்த வீட்டில் செய்கிறது வந்து ரொம்ப நல்ல ஸ்மெல் கொடுக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.